திருப்பரங்குன்றத்தில் இந்துக்களுக்கு இழைக்கப்பட்ட அந்த அநீதியை பற்றித்தான் நாம் பேச வேண்டியிருக்கிறது. கோர்ட்டு, உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுமே அங்கே போயிட்டு அந்த தீபத்தூணில் போய் விளக்கேற்றணும். அது கார்த்திகை தீப பெருநாளில் வந்து நேற்று கார்த்திகை தீப திருநாள் ஊரெங்கும் நம்ம வந்து விளக்கேற்றி கொண்டு இருக்கிறோம். அதே மாதிரி ஆறுபடை வீடுகளிலும் நம்ம வந்து விளக்கேற்றுறது வழக்கம். இந்த ஆறுபடை வீடும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மலை மேலே தான் இருக்கும். அந்த மலை மேலே வந்து இந்த விளக்கேற்றுறது வழக்கமாக இருக்குது. திருப்பரங்குன்றத்திலும் அதே தான். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் வந்து விளக்கேற்றுவது வழக்கமாக இருந்தது. திருப்பரங்குன்றம் உச்சியை பொறுத்த வரைக்கும் அங்கே ஒரு தீபத்தூண் இருக்குது. அந்த தீபத்தூணில் தான் விளக்கு ஏற்றுற வழக்கம் இருந்தது. ஆனால் ஒரு 100 வருடங்களுக்கு முன்னாடி ஆங்கிலேயர் என்ன பண்ணுறாங்கன்னா, அப்போ இரண்டாவது உலகப் போர் நடக்கும்போது அந்த விளக்கேற்றுவது வந்து நாட்டிற்கு ஏதாவது பிரச்சனை வரும், விளக்கேற்றுவதை கண்டு எதிரிகள் வருவார்கள் என்று பயந்து போய் அந்த விளக்கேற்றுறதை நிப்பாட்ட சொன்னாங்க. அதை நிப்பாட்டினதுனால அதுக்கப்புறம் ஒரு 100 வருடங்களாக இந்த விளக்கு ஏற்றப்படவே இல்லை. அதுக்கு நடுவில் தான் வந்து என்ன ஆகுதுன்னா, இந்த சிக்கந்தர் தர்கான்ற அந்த பிரச்சனையும் வருது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் 2000 வருடம் பழமையானது. இந்த கோயிலும் சரி, இந்த மலையும் சரி. அதற்கப்புறம் வந்து மேலே நிறைய கோயில்கள் இருக்குது. அதில் வந்து ஒன்று நம்ம காசி விஸ்வநாதர் கோயிலும் இருக்குது. இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் இது பாண்டியர்கள் கட்டப்பட்ட கோயிலாக கருதப்படுகிறது. 700, 750 அந்த சி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நூற்றாண்டுகளில் கட்டப்பட்டது. 8வது நூற்றாண்டுன்னு வச்சுக்கலாம். 8வது நூற்றாண்டில் கட்டப்பட்டது. அதற்கப்புறம் வந்து அதை நாயக்கர்கள் வந்து அதை சரிப்படுத்தி இருக்கிறாங்க, அதை வந்து புதுப்பிச்சிருக்கிறாங்க, சில வேலைப்பாடுகள்லாம் செய்திருக்கிறாங்க. நாயக்கர் காலத்தில் என்ன ஆகுதுன்னா, சிக்கந்தர் அப்படிங்கிற ஒரு நம்ம அந்நிய தேசத்தை சேர்ந்த ஒரு கொள்ளைக்காரன்னு தான் சொல்லலாம். இவங்க சூஃபி செயின்ட்டு அது இதுன்னு என்னென்னமோ சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. முகலாயர் ஆட்சி படையெடுப்பு, துலுக்கர்களின் படையெடுப்பில் வந்து மதுரை மிகவும் பாதிக்கப்பட்டது. அதில் இந்த சிக்கந்தருக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது. நிறைய பேரை வந்து வெட்டி கொண்டு இருக்கிறார். அவரை வந்து நம்மளுடைய நாயக்க மன்னர் அவர் தேடி போகும்போது அதில் வந்து 2 விஷயங்கள் இருக்குது. அது பாண்டிய மன்னர்னு சொல்கிறாங்க, நாயக்க மன்னர்னு. ஆனால் நம்மளுடைய மன்னர்கள் வந்து அவரை விரட்டி செல்லும்போது அவர் காயம்பட்டு போய் திருப்பரங்குன்றத்தில் அடைக்கலம் அடைந்ததாகவும், அது ஒரு குகைக்குள்ளே போய் புகுந்ததாகவும், அந்த குகையை அடைச்சி விட்டுட்டு போயிடுறாங்க. மன்னர் வந்து அடைச்சி, மன்னருடைய அந்த சோல்ஜர்ஸ் எல்லாம் இருப்பாங்களே, வீரர்கள் வந்து அந்த குகையை அடைச்சி வச்சுட்டு போயிடுறாங்க. அவர் உள்ளே செத்து போயிடுறாரு. இதுதான் நடந்தது. அதற்கப்புறம் அவரை வந்து ஒரு சூஃபி செயின்ட்டாகவும் சூஃபி இது ஞானி மாதிரியும் ஆக்கி அவரை வந்து ஒரு கடவுள் ரேஞ்சுக்கு கொண்டு போயிட்டு அங்கே வந்து சமாதி வைக்கிறாங்க. ஒரு சமாதியில் பல சமாதிகள் அங்கே இருக்குது. அவரோட போன வீரர்கள், அந்த சிக்கந்தரோட சேர்ந்து ஓடி போன வீரர்களோட சமாதியெல்லாம் அங்கே இருக்குது. இப்போ போனாலும் நீங்கள் பார்க்கலாம். அதற்கப்புறம் வந்து 33 சென்ட் மட்டும் சிக்கந்தர் தர்காவுக்கு உரிய இடம் என்று, மீதி எல்லாமே வந்து திருப்பரங்குன்றம் முருகனுக்கான இடம் என்று ரிவ்யூ கவுன்சிலில் 1920லேயே வந்து ஒரு தீர்ப்பு வந்தது. ஏன்னா இது அப்போலேருந்து இந்த பிரச்சனை ஓடிட்டுருக்கு, மலை எங்கதுன்னு சொல்லிட்டு இந்த போராட்டம். அவங்களுக்கு வேண்டியது உங்களுக்கு 33. இன்னும் சொல்ல போனீங்கன்னா அந்த மலை மேலே ஏறி போகிற படி கூட அவங்களுக்கு சொந்தம் இல்லை.
ஆனால் இந்த குறிப்பிட்ட அந்த தீபத்தூண் வந்து சிக்கந்தர் படி மேலே ஏறி நீங்கள் தர்காவுக்கு போகும்போது தர்காவுக்கு போகிற வழிக்கு முன்னாடியே இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 50 அடிக்கு முன்னாடியே இது வந்துடும். இது ஒரு தனியான ஒரு இடத்துல ஒதுக்குப்புறமாக இருக்கும். அதுக்கும் மேலே ஏறி போனால் தான் நீங்கள் தர்காவுக்கு போக முடியும். ஆனால் இந்த இடத்துல தீபத்தை ஏற்ற விடாமல் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த அடுத்தடுத்து வந்த அரசுகள் இதற்கான எந்த முயற்சியும் செய்யலை. கோயிலுடைய அறநிலைத்துறையும் அதுக்கான முயற்சியை ஈடுபடவே இல்லை. இப்போ வந்து ஒரு 100 ஆண்டு காலத்துக்கு அப்புறமா வந்து ஒரு 60 ஆண்டு காலமாக வந்து எந்த இடத்துல வந்து தீபம் ஏற்றுறாங்கன்னா, தீபம் ஏற்றுற இடம் வந்து பார்த்திங்கன்னா மோட்ச தீபம் ஏற்றுற இடம். அங்கே வந்து ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது. அதுக்கு மேலே வந்து இறந்து போன நம்ம முன்னோர்களுக்காக மோட்ச தீபம் ஏற்றுவாங்க. அதில் வந்து டெம்ப்ரரி அரேஞ்ச்மெண்ட்டாக அப்போ பண்ணியிருந்தது. அதவே இன்னும் வந்து கண்டினியூ பண்ணுங்க, ஏன்னா தர்காவுக்கு போகிற வழியில் அது இருக்குது, அதனால் ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்த அரசுகள் எல்லாம் அவர்களுக்கு சாதகமாகத்தான் நடந்து கொண்டார்களே தவிர இந்துக்களுக்கு சாதகமாக நடக்கவே இல்லை. இந்த விஷயந்தான் கோர்ட்டில் போய் பல ஆண்டுகளாக நமக்கு நடந்துட்டுருக்குது, கேஸ் நடந்துட்டுருக்கு. அதற்கு தீர்ப்பு வந்து 2 நாளைக்கு முன்னாடி வந்தது. அந்த தீபத்தூணில் ஏற்றிக்கலாம், ஏற்றுறதுனால என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு கேட்கும்போது நம்மளுடைய தமிழக அரசு என்ன சொல்லுது, அங்கே கம்யூனல் கிளாஷஸ், மத கலவரம் வரும் அப்படின்றாங்க. எப்படி மத கலவரம் வரும்? ஒரு தீபத்தை ஏற்றுறதுனால அது அவங்களுடைய உரிமை இல்லையா, அதனால் ஏற்றுங்கன்னு சொல்லிட்டு ஆர்டர் போடுறாங்க. ஆனாலும் அவர்கள் அரசு வந்து மறுக்கிறது, ஏற்ற மாட்டோன்னு. இது வந்து ஒரு பெஞ்ச் கோர்ட்டுக்கு போகுது, அங்கே மறுக்கிறாங்க. அதற்கப்புறம் வந்து ஜட்ஜ் என்ன சொல்கிறாங்க, அப்போ நீங்கள் வந்து ஏற்றுறதுக்கான ஏற்பாடை செய்யலைனா, அறநிலைத்துறை செய்யவில்லை என்றால் நாங்களே வந்து அந்த மனுதாரர்களுக்கே வந்து நாங்கள் அதை உத்தரவு போடுறோம். இந்த மனுவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கோர்ட்டில் வந்து இந்த தீபத்தை ஏற்றக்கூடாது என்று மனு செய்தது நம்மளுடைய தமிழக அரசு, திமுக அரசு தான் செய்திருக்கு. திமுக அரசு தான் இதை கடுமையாக எதிர்க்கிறது. அதான் முழுக்க முழுக்க போலீஸ் பந்தோபஸ்து போட்டு யாரையுமே மேலே மலைக்கு மேலே ஏற விடாமல் பண்ணுறாங்க. சாயங்காலம் 6 மணிக்கு வந்து ஏற்றலாம்னு உத்தரவு போட்டதும் அங்கே நம்மளுடைய மனுதாரர்கள் போய் நின்ன உடனே அங்கே 144 தடை உத்தரவு போட்டுட்டு உடனே அப்பீலுக்கு போயிடுறாங்க. இன்னொரு கோர்ட்டில் 2 பேர் இருக்க பெஞ்சுக்கு அப்பீல் போட்டிருக்காங்க. இவங்க போனதுக்கு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட், ஏன்னா அனுமதி கொடுக்கலைன்ன உடனே இவங்க மனுதாரர்கள் வந்து கோர்ட்டை அவமதித்த குற்றம் என்று சொல்லி அவர்கள் ஒரு மனுவை தாக்கல் செய்கிறாங்க. அது இன்றைக்கி தான் விசாரணைக்கு வந்தது. அப்போ நேற்று என்ன ஆகுதுன்னா, நீங்கள் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு போட்டாலும் சரி, எது போட்டாலும் நாங்கள் கேட்க மாட்டோம் அப்படின்னு வெளிப்படையாக அந்த காவல்துறை அதிகாரி சொல்கிறார். நாங்கள் அதை எதிர்கொண்டுக்கிறோம், நீ உங்களை உள்ளேயே விட மாட்டோம். கடைசியில் நாங்கள் ஒரு மனுதாரர்கள் மட்டும் ஒரு 3 பேர் போய் ஏற்றிட்டு வரோம், வேறு யாரையுமே வேண்டான்னாலும் கேட்கவே இல்லை. இது எப்படின்னா, இதில் வந்து எனக்கு என்ன எனக்கு கேள்விகள் வருதுன்னா, நீதித்துறையா காவல்துறையா? காவல்துறை யார் பேச்சை கேட்கணும்? நீதித்துறையை பேச்சை கேட்குமா, அரசோட பேச்சை கேட்குமா? இது எனக்கு புரியலை. நம்ம ஊரில் வந்து ஜுடிஷியரி, நீதித்துறை தான் வந்து கடைசியாக மக்கள் நாடக்கூடிய ஒரு இடம். தங்களுக்கு வந்து ஏதோ ஒரு நியாயம் கிடைக்கும்னு நம்ம கடைசியாக போய் நிற்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, கோர்ட்டில் தான், நீதிமன்றத்தில் தான் போய் நிற்போம். அந்த நீதிபதிகள் கொடுக்கும் தீர்ப்பை வைத்து தான் எல்லா விஷயங்களும் இங்கே அடங்கும். ஆனால் இங்கே என்ன நடந்திருக்கு? நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பையே மதிக்கலை. அதுவும் யார்? ஒரு அரசு மதிக்கலை. தனி மனிதன் இதே மாதிரி நடந்திருந்தால் இந்நேரம் என்ன ஆயிருக்கும்? ஆனால் ஒரு அரசு அதை மதிக்காமல் காவல்துறையை வைத்து மிரட்டுகிறது. நீதித்துறை சேர்த்து மிரட்டுறாங்க. என்னால் வந்து நம்பவே முடியாது. அப்போ இந்துக்களுக்கு இங்கே என்னதான் பாதுகாப்பு? ஒரு ஜனநாயக நாட்டில், மதசார்பற்ற நாட்டில் இந்துக்களுக்கு வந்து எந்த விதமான பாதுகாப்புமே இங்கே கிடையவே கிடையாதே. இந்த கோயில் ஒன்றும் நம்ம நேற்று கட்டின கோயில் இல்லை. சங்கம் வளர்த்த தமிழ் மதுரையில் வந்து சங்க காலத்திலேயே வந்து இந்த கோயிலை பற்றி பாடப்பட்டிருக்கிறது. பரிபாடல் உங்களுக்கு வந்து திருமுறை ஆற்றுப்படைன்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே பாடியிருக்கார். நக்கீரன் பாடி வச்சுட்டு போயிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு கோயிலில் ஒரு கொள்ளைக்காரனுக்காக இங்கே வந்து ஒரு அரசே வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணி போகுதுன்றதை நினைக்கும் போது நமக்கு வேதனையாகவே இருக்கிறது. அப்போ தமிழ்நாட்டில் இந்துக்களுக்கு என்ன மாதிரியான பாதுகாப்பு இருக்கிறது? இந்த ஒரு கேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல அங்கே கிறிஸ்தவர்கள் மெஜாரிட்டியாக இருக்கிறாங்கன்றதுக்காக தீபத்தை ஏற்ற விட மாட்டேன்ட்டாங்க. அப்போ அங்கேயும் இப்படி தான். அப்போ இந்துக்கள் தங்கள் பண்டிகையை கொண்டாடும் போது இவங்க வாழ்த்து சொல்வது கிடையாது. இந்த அரசு, இந்த முதல்வரும் வாழ்த்து சொல்வது. அதே சமயம் அவர்கள் கொண்டாட்டத்தையும் வந்து கெடுக்கிற மாதிரி இருக்குது. தீபாவளி வரட்டும், கார்த்திகை வரட்டும், எந்த பொங்கல் ஆகட்டும், எந்த தமிழர் திருநாளாகட்டும், எது வந்தாலுமே இந்த அரசு முட்டுக்கட்டை போட்டுக்கொண்டே இருக்கிறது இந்த 5 வருடமாக. இது வந்து எனது ஒழுங்கினத்தின் உச்சக்கட்டம் என்று கூட சொல்லலாம். ஒரு நீதிமன்றத்தை எதிர்த்து ஒரு அரசு நடந்து கொண்டிருக்கிறது என்றால் சாமானிய மக்களுக்கு நீங்கள் என்ன செய்தி சொல்கிறீங்க? இது போக அந்த நீதிபதியை வந்து திமுக காரர்கள் வந்து பொதுவெளியில் மிக கேவலமாகவும் அசிங்கமாகவும் விமர்சிக்கிறாங்க. இந்த விமர்சனத்தை எப்படி எடுத்துக்கிறதுன்னு கூட தெரியல. ஆனால் இதே அரசை, திமுக அரசை நாம் யாராவது ஒரு வார்த்தை பேசினாலும் நம்மளை பிடிச்சி உள்ளே போட்டுறாங்க. ஆனால் ஒரு நீதி அரசரை வந்து இவ்வளவு கேவலமாக இவர்கள் விமர்சனம் செய்தும் இவர்கள் மேல் எந்த நடவடிக்கையும் எதுவுமே கிடையாது. இதுதான் அரசா? இவங்க தான் வந்து மரியாதையானவர்களா? இவர்களுக்கு வந்து திராவிடம் பேசுகிறாங்க, நாங்கள் தான் அது இது தங்களை பற்றி உயர்வாக பேசிக்கொள்வதற்கு இவர்களுக்கு என்ன அருகதை இருக்கு என்றே தெரியவில்லை. இன்றைக்கு மறுபடியும் கோர்ட்டில் வந்து 2 நீதி அரசர்களும் இதை கடுமையாக கண்டித்திருக்கிறார்கள். அங்கே போட்ட தனி பெஞ்சில் வந்து என்ன உத்தரவு போட்டாங்களோ அதை நீங்கள் எதிர்கொண்டே ஆக வேண்டும், அதை செய்தே ஆக வேண்டும் என்று தள்ளுபடியும் செஞ்சிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் என்ன கேள்விப்படுறோம்னா, இவங்க உச்சநீதிமன்றம் போக போகிறதா கேள்விப்படுறோம். அப்போ இந்த அரசு இந்துக்களுக்கு எதிராக எங்கே வேண்டுமானாலும் போவார்கள், எங்கே வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள் என்பது எண்ணும்போது, அப்போ இந்த எனது மத்தியில் வந்து ஒரு பாஜக அரசு இவங்கெல்லாம் இந்துக்கு ஆதரவான அரசுன்றாங்க. அப்புறம் நம்மை சுற்றி வந்து இந்த ஜனநாயகத்தில் பல பாதுகாப்புகள் இருக்குது என்று நினைக்கும் போது கூட ஒரு சாதாரண ஒரு உரிமையை நாம் பெற வேண்டுமென்றால் இந்துக்கள் எவ்வளவு போராட வேண்டும் என்பது இதிலிருந்து தெரிகிறது. இது மனதிற்கு வருத்தமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு அரசை வந்து தேர்ந்தெடுத்த இந்துக்கள், தமிழ்நாட்டில் வாழும் இந்துக்கள் வெட்கப்பட வேண்டும், வேதனைப்பட வேண்டும். இதற்காக வந்து நீங்கள் ஏதாவது பிராயச்சித்தம் பண்ணணும்னா அதை உங்கள் ஓட்டுகளில் காமிங்க.
இந்துக்களுக்கு எதிராக நடக்கும் எந்த அரசும் இங்கே இருக்கக்கூடாது. நம்ம முன்னோர்கள் நமக்காக பெற்று தந்த சுதந்திரம் இது. நாம் சுதந்திரமாக நம்மளுடைய மதத்தை, நம்மளுடைய தர்மத்தை நாம் பின்பற்ற வேண்டும் என்பதற்காக உயிரை விட்டு வந்து இந்த நாட்டை வந்து நமக்காக காப்பாற்றி கொடுத்துருக்குறாங்க. பல நூறு ஆண்டுகள் அடிமையாக இருந்தோம். கிறிஸ்தவர்கள், இந்த முஸ்லீம்கள் எவ்வளோ பேருக்கு அடிமையாக இருந்து கூட இன்றைக்கும் 80% இந்துக்கள், 80% இந்துக்கள் இருக்கிறோம் என்றால் அது நம் முன்னோர்களின் தியாகம்தான் காரணம். அப்படிப்பட்ட ஒரு சுதந்திரத்தை எக்காரணம் கொண்டும் யாருக்காகவும் நாம் அடகு வைத்து விட முடியாது. இந்த ஒரு விஷயத்தில் நாம் விழித்து கொண்டு இந்த அரசுக்கும் சரி, நமக்கு எதிராக நடப்பவர்களுக்கும் நாம் ஒரு பாடம் புகட்டாவிட்டால் நாம் என்றுமே அடிமையாகத்தான் இங்கே இருக்க நேரிடும். வெற்றிவேல் வீரவேல்.